ம், ஆமா.
ஓகே, சரி. நம்ம சைவ சித்தாந்தத்துல உண்மை விளக்கம் நம்ம சிந்திச்சிட்டு இருக்கோம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். நம்ம இதை தொடர்ந்து ஒவ்வொரு பாடலா ஒவ்வொரு நாளும் சிந்திச்சிட்டு இருக்கோம். இப்ப அதாவது 5 தத்துவங்கள்ல கடைசி 5 தத்துவமா இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவங்களை பத்தி நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து முதல் நாள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம அந்த தத்துவங்கள்ல முதல்ல இந்த 5 பூதங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்கும் அதுக்கு வடிவம் என்ன அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பூதங்களுக்கான நிறம் என்ன, எழுத்து என்ன அப்படிங்கிறத சொன்னாங்க. இன்னைக்கு அந்த பூதங்களோட அடையாளம் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறாங்க நமக்கு குரு. நமக்கு இப்ப மனவாசகம் கடந்தாருடைய ஐயங்களை நம்ம மெய்கண்ட தேவநாயனார் சந்தான குரவர்ல முதல்வராக இருக்கக்கூடிய 2.5 வயதில் சிவஞானம் பெற்ற நம்ம மெய்கண்ட தேவநாயனார் இந்த விளக்கங்களை நமக்கு இப்ப அருளி சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு 6வது பாடல். இதுல என்ன சொல்ல போறாங்க அப்படின்னாக்கா, அடையாளத்தை சொல்ல போறாங்க. ஒவ்வொரு பூதங்களுக்கான அடையாளம். குறி குல் 7வது பாடலா? சரி, ஓகே. இங்க இதுல வந்து இந்த இதுல இருக்கிறது 7. ஓகே. குறி குலிசம் கோகனதம் கொள்சுவத்தி குன்றா அறுபுள்ளி ஆர் அமுத விந்து பிரிவு இன்றி மண் புனல் தீ கால் வானம் மண்ணும் அடைவே என்று ஒண்புதல்வா ஆகமம் ஓதும். இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆகமத்தில் சொல்லப்பட்டிருப்பது படி இந்த ஐம்பூதங்களுக்கான வடிவங்களை இப்பொழுது நான் உனக்கு கூறுகிறேன், புதல்வா நீ கேள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நமக்கு வந்து ஆகமம், வேதம், திருமுறை அப்படின்னு அனைத்தையும் நமது ஈசனார் தான் நமக்கு அருளி செய்திருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப வேதம் அப்படிங்கிறது நம்ம உச்சரிக்கக்கூடிய மந்திரங்களாக இருக்கிறது. ஆகமம் அப்படிங்கிறது வந்து விதிமுறைகளாக, இப்போ கோயில்கள்ல பாத்தீங்கன்னா ஆகம முறைப்படிதான் அந்த கோயில்களை கட்டுவாங்க. ஆகம முறைப்படிதான் திருவிழாக்கள் நடக்கும். ஆகம முறைப்படிதான் யாகசாலை அமைப்பாங்க. ஸோ ஆகமம் அப்படிங்கிறது ஒரு விதி, ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதுல பஞ்சபூதங்களுக்கான அடையாளங்களாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்ப ஒன் புதல்வா அப்படிங்கிறது மனவாசகம் கடந்தார இங்க சொல்றாங்க. அதாவது அறிவு விளக்கம் உள்ள அருமையான மாணவனே அப்படின்னு அர்த்தம். அது சொல்லி இப்ப இதுல இந்த வரிசை பார்த்துக்கோங்க. எல்லா இடத்துலயுமே வந்து எப்படி இருக்குன்னா மண் புனல் தீ கால் வானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படிங்கிற அந்த 5 வரிசையை அவங்க மாத்தவே இல்லை. அதை மாத்திட்டு மண்ணும் அடைவே அப்படின்னா மண்ணும்னா எப்பொழுதும் நிலைத்து இருக்கும் இந்த உலகத்துல. அஞ்சும் சேர்ந்தாதான் உலகமாக இருந்து அது உயிர்கள் வாழக்கூடிய உலகமாக அது இருக்கும். அது சரியான விகிதத்துல சேர்ந்திருக்கணும் இல்லையா? அதனாலதான் இவ்வளவு இதுதான் ரா மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரி. அதனால இவ்வளவு விளக்கங்கள் அவங்க சொல்றாங்க. இப்ப வந்து மண் அப்படிங்கிறது வந்து வஜ்ராயுதம் அப்படின்னு சொல்றாங்க. குலிசம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த குலிசம் அப்படிங்கிறதுக்கு வஜ்ராயுதத்தை குறிக்குது. வஜ்ராயுதம் அப்படின்னா நம்ம இந்திரன் கையில வச்சிருப்பாரு இல்லையா, அந்த இடியெல்லாம் வந்தா தாங்கக்கூடியது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படியான வஜ்ராயுதம் தான் அதுக்கு அடையாளம். அதுக்கப்புறம் நீருக்கு வந்து தாமரை அடையாளம். தீ அப்படிங்கிறதுக்கு ஸ்வஸ்திக் நம்ம போடுவோம்ல, ஸ்வஸ்திக் அடையாளம். காற்றுக்கு குறைவில்லாத 6 புள்ளிகள் அடையாளம். வானத்துக்கு அமுத துளிகள் அடையாளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 5 பூதங்களும் மேற்குறிப்பிட்ட பொருட்களை அடையாளமாக கொண்டு நிலை பெற்று இருக்கும் என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. நிலை பெற்று அப்படிங்கிறதுனால தான் நம்ம மண்ணும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றோம். இப்ப இந்த பாட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். குறி குலிசம், குலிசம்ங்கிறது நம்ம மண்ணுக்கு. கோகனதம் கொள் சுவத்தி குன்றா அறுபுள்ளி ஆர் அமுத விந்து பிரிவு இன்றி மண் புனல் தீ கால் வானம் மண்ணும் அடைவே என்று ஒண்புதல்வா ஆகமம் ஓதும் அப்படின்னு. இப்ப நம்ம ஒவ்வொரு இந்த புள்ளிகள், இந்த ஸ்வஸ்திக்கு நம்ம வரைகிற ஸ்வஸ்திக்கு, அப்புறம் இத மாதிரி தாமரை பூ வரைகிறது, இதெல்லாம் வந்து என்ன நோக்கத்துக்காக அப்படிங்கிறது இப்ப நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து இது அடையாளங்களாக, பூதங்களாய் கான அடையாளங்களாக ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நமக்கு குருவின் அறிவுறுத்தலால நமக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு அடுத்தது
திவ்யா, இதுல ஆகாயம் என்ன சொன்ன? ஆகாயத்துக்கு
ஆகாயம்ங்கிறது அமுத விந்து அப்படின்னு சொல்றாங்க. அமுத துளிகள் அப்படின்னு சொல்றாங்க.
நெருப்புக்கு என்ன சொன்னீங்க? ஸ்வஸ்திக் வந்து சூரியன், நெருப்பு,
ஸ்வஸ்திக் தான் நெருப்பு. ஸ்வஸ்திக்
அதான் நெருப்பு.
அதுதான் சூரியன் நெருப்பு அந்த மாதிரி இருக்கும்.
ஸ்வஸ்திக் தீன்னு வச்சுக்கலாம்.
தீ தீ
தீ தீ
தீக்கு வந்து ஸ்வஸ்திக், காற்றுக்கு வந்து 6 புள்ளி.
ஆமா, அதான் ஸ்வஸ்திக் 6 புள்ளி.
குறைவில்லாத ஆறு.
நம்ம வந்து தண்ணியில தான் தாமரை இருக்கும். அந்த நீருக்கு வந்து அது வச்சுக்கலாம்.
தாமரை.
இப்ப நிலத்துலதான் வந்து இடி எல்லாம் தாக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு வஜ்ராயுதத்தை நம்ம நிலத்துக்கு வந்து நம்ம வச்சுக்கலாம்.
வஜ்ரம்.
அதாவது நிலத்தை காப்பாற்றக்கூடியது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து அடையாளமா.